Tamil திரையுலகில் நைன்டிஸ்களின் துவக்கத்தில் தல அஜித் மற்றும் தளபதி விஜய் ஆகிய இருவருக்கும் முன்னதாகவே மாபெரும் புகழ்பெற்ற ஒரு நடிகர் தான் டாப் ஸ்டார் பிரசாந்த். தற்பொழுது அவருடைய சொத்து மதிப்பு குறித்து நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். இயக்குனர் தியாகராஜன் அவர்களுடைய மகனான டாப் ஸ்டார் பிரசாந்த் திரையுலகில் அறிமுகமாகும் பொழுது சண்டை பயிற்சி, குதிரை ஏற்றம் மற்றும் நடனம் உள்ளிட்டவற்றை கற்றுக்கொண்டு திரையுலகில் களமிறங்கினார். இவர் நடிப்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியான வைகாசி பிறந்தாச்சு என்கிற திரைப்படம் வெள்ளி விழா கண்ட திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் பிரசாந்த் நடிப்பில் நைன்டிஸ்களின் துவக்கத்தில் வெளியான செம்பருத்தி, திருடா திருடா மற்றும் ஆணழகன் உள்ளிட்ட பல திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் திரைப்படங்களாக மாறியது. குறிப்பாக கல்லூரி வாசல் திரைப்படத்தில் நீண்ட முடியோடு வரும் பிரசாந்திற்கு அப்பொழுதே பெண் ரசிகர்கள் அதிகம் என்றால் அது மிகையல்ல. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் முதல் உச்ச நடிகராக இருந்த அவருக்கு சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட சில சிக்கல்கள் காரணமாக தொடர் சரிவை சந்திக்க தொடங்கினார். சுமார் ஐந்து ஆண்டு காலம் எந்தவித திரைப்படங்களிலும் நடிக்காமல் நடிகர் பிரசாந்த் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீண்டும் நடிக்க தொடங்கினார். இருப்பினும் இந்த பதிமூன்று ஆண்டுகளில் அவர் நடிப்பில் வெறும் நாலு திரைப்படங்கள் மட்டுமே வெளியாகி உள்ளது என்பதனால் ரசிகர்கள் பல வருத்தத்திலேயும் உள்ளனர். பெரிய அளவில் திரைப்படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் பிரசாந்த் அவர்களுக்கு பெரிய அளவில் சொத்து இருக்கிறது என்பது பலரும் அறிந்தது உண்மையே. குறிப்பாக சென்னையில் மட்டும் பல அடுக்குமாடி கட்டிடங்களை தன்னதாக கொண்டுள்ள ஒரே நடிகர் என்றால் அது பிரசாந்த் அவர்கள்தான். அவர் உச்சத்தில் இருந்த காலகட்டத்திலேயே பல லட்சங்கள் சம்பளமாக பெற்ற நடிகர் பிரசாந்த் அவர்களுக்கு பல பங்களாக்களும் சொகுசு கார்களும் உள்ளது. இப்போது அவருடைய சொத்து மதிப்பு சுமார் தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் Subscribe பண்றேங்க.